ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி காமாட்சி அம்மனோட இன்னொரு கோயில் எங்கே இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேனி மாவட்டம் பெரிய குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தேவதானப்பட்டி அப்படின்ற ஊரில் இருக்கிற மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயில். இந்த கோயிலை தான் காஞ்சி காமாட்சி அம்மனோட ரெண்டாவது கோயில்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அது என்ன கதைன்னு பார்க்கலாம் வாங்க.
முன்னாடி ஒரு காலத்தில் சூலபாணி அப்படிங்கிற அசுர மன்னன் வங்கிசபுரின்ற ஊரை தலைநகராக வச்சு காஞ்சனா அப்படிங்கிற ஒரு காடை ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்கான்.
இவன் சிவபெருமான்கிட்ட இருந்து நிறைய வரங்களை வாங்கி வச்சுருக்கான். அதில் ஒரு வரம் தான் இவனை விட சக்தி படைச்ச ஆண் மகன் ஒருத்தன் இவனுக்கு குழந்தையா பிறக்கணுன்றது. அவன் கேட்ட மாதிரியே ஒரு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு வஞ்சிரதன்னு பேர் வச்சு அவன் ஆட்சி பண்ணிட்டு இருந்த இடத்துக்கு இவனை அரசனாக ஆக்குறான். வஞ்சிரதன் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மங்குசனன் அப்படிங்கிற ஒரு அமைச்சரும் துட்டபுத்தி அப்படிங்கிற ஒரு தளபதியும் இவனுக்கு கீழே இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட பேச்சை கேட்டுக்கிட்டு தவம் பண்ணுற எல்லாத்தையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்கான். வஞ்சிரதன் பிறக்கும் போதே நிறைய சக்திகளோட பிறந்ததுனால அவனை எதிர்த்து யாராலையும் சண்டை போட முடியல. பாதிக்கப்பட்ட எல்லாரும் பிரம்மன் கிட்ட போய் சொல்கிறாங்க. பிரம்மனும் வஞ்சிரதனை அழிக்க தேவேந்திரனை அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் தேவேந்திரன் வஞ்சிரதனோட தளபதி துட்டபுத்தியோட தாக்குதலை தாங்க முடியாமல் களத்துலேருந்து ஓடி போயிடுறாரு. களத்துலேருந்து பாதியிலேயே ஓடி போன தேவேந்திரன் வஞ்சிரதனை அழிக்க பராசக்தியால் மட்டும்தான் முடியும்னு யோசிக்கிறான். யோசித்து தேவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு பராசக்தி காமாட்சி அம்மனை அருள் பாலிக்கிற காஞ்சிபுரத்துக்கு போகிறான். காஞ்சிபுரத்துக்கு வந்த தேவேந்திரன் காமாட்சி அம்மன் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி வேண்டி கேட்குறான். அவன் வேண்டி கேட்டதை ஏற்றுக்கிட்ட காமாட்சி அம்மனும் வஞ்சிரதனை அழிக்க கிளம்புறாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்புன காமாட்சி அம்மன் பன்றிமலை அப்படின்னு சொல்கிற வாரகமலையில் இறங்கி துர்காதேவியை வஞ்சிரதனை அழிக்க அனுப்புகிறாங்க. வாரகமலையிலேருந்து வங்கிசபுரிக்கு வந்த துர்காதேவி வஞ்சிரதன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. சண்டை போட்டு அவன் தலையை வெட்டுறாங்க. அவன் சிங்கத்தலையோட திரும்ப எந்திரிக்கிறான். அந்த தலையும் வெட்டுறாங்க. புலி கரடின்னு அடுத்தடுத்து தலையை எடுத்துகிட்டே இருக்கான். அவன்கிட்ட தோற்று போய் திரும்பி வாரகமலைக்கே துர்காதேவி வராங்க. துர்காதேவி தோற்று போய் வர்றதை பார்த்த காமாட்சி அம்மனுக்கு கோவம் வருது. அங்கேருந்து கிளம்பி வங்கிசபுரிக்கு வராங்க. காமாட்சி அம்மன் வங்கிசபுரிக்கு வந்ததை பார்த்த வஞ்சிரதன் காமாட்சி அம்மனை நோக்கி அவனோட ஆயுதங்களை எறிகிறான். ஆனால் அந்த ஆயுதம் காமாட்சி அம்மனை மூணு தடவை சுற்றி மறுபடியும் வஞ்சிரதன் கிட்டேயே வருது. இதை பார்த்த வஞ்சிரதன் காமாட்சி அம்மனை கும்பிட்டுட்டு மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறான். முதல்ல எப்படி துர்காதேவி கூட ஒவ்வொரு தலையாக மாறி மாறி சண்டை போட்டானோ அதே மாதிரி சண்டை போட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து காமாட்சி அம்மன் துர்காதேவி கிட்ட, நான் தலையை வெட்டி கீழே போட்டதும் அதை காலால் நசுக்கி அழிச்சிடு அப்படின்னு சொல்கிறாங்க.
காமாட்சி அம்மன் சொன்ன மாதிரி துர்காதேவியும் தலை கீழே விழுந்தோடனே அதை நசுக்கி அழிச்சிடுறாங்க. மறுதலை எடுக்க முடியாமல் வஞ்சிரதன் இறந்து போயிடுறான். வஞ்சிரதனோட தலையை மிதித்து அழித்த இடம் தலையாறு அப்படின்னும், மூளை சிதறி போய் விழுந்த இடம் மூளையாறு அப்படின்னும்,
குழாயும் ஈரலும் விழுந்த இடம் குலையொத்து அப்படின்னும், குறுக்கும் உடம்பும் விழுந்த இடம் குருகுமலை அப்படின்னும் பேர் உருவாயிருக்கு. இப்பையும் இந்த கோயிலை சுற்றி இந்த பேர் எல்லாமே வழக்கத்தில் தான் இருக்குது. வங்கிசபுரிக்கு பக்கத்தில் வேகவதி அப்படின்னு ஒரு ஆற்று ஒன்று ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த ஆற்று மாணிக்க மலையில் தொடங்கி தலையாத்துக்கு நடுவில் இருக்கிற மூங்கி காடுகளுக்கு நடுவில் ஓடிட்டுருக்கு.
காமாட்சி அம்மன் அசுரனை கொண்டதுக்கப்புறமா இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் வைணவ வடிவத்தில் தவம் இருந்திருக்காங்க. அசுரனை கொண்ட பாவம் போகிறதுக்கு துர்காதேவி, சப்த கன்னியர்கள், தெய்வ பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஆயிரத்தெட்டு தங்க குடத்துல வாசனை திரவியங்கள்லாம் போட்டு மஞ்சள் நீரெல்லாம் போட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த தண்ணி வந்து இந்த ஆற்றுல கலந்ததுனால இந்த ஆற்றுக்கு மஞ்சள் ஆறுன்னு பேர் உருவாயிருக்கு.
அசுரனை அழிச்ச பாவம் போகிறதுக்காக தலையாத்துக்கு நடுவில் இருக்கிற மூங்கி காட்டுக்குள்ளே அம்மன் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பேர் அம்மா மெச்சு. அம்மா மெச்சிலேருந்து தேவதானப்பட்டிக்கு அம்மன் எப்படி வந்தாங்கன்றதை பார்க்கலாம். அசுரன் ஆட்சி பண்ணிட்டு இருந்த வங்கிசபுரிக்கு தலையச்சுரம் அப்படின்னு இன்னொரு பேர் இருந்திருக்கு. அந்த தலையச்சுரத்தை பாண்டிய மன்னர் ஒருத்தர் தெய்வங்களை வழிபடுறதுக்காக தானமாக கொடுத்துருக்காரு. தெய்வங்களை வழிபடுறதுக்காக தானமாக கொடுத்த அந்த ஊரை தெய்வதானபதி அப்படின்னு பேர் மாற்றி கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அது காலப்போக்கில் தேவதானப்பட்டி அப்படின்னு ஆயிடுச்சு.
ஜமீன்தார் ஆட்சி காலம் நடந்துட்டு இருந்தப்போ இந்த தேவதானப்பதியை பூசாரி நாய்க்கர் அப்படின்ற ஒருத்தர் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் வீட்டில் வேலை பார்க்குற மாடு மேய்க்கிற ஒருத்தன் டெய்லி மாடு மேய்க்கிறதுக்காக காட்டுக்குள்ளே மாடு எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு போகிறான். அப்போது குட்டி போடாத மாடு ஒன்று அந்த கூட்டத்திலேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறத பார்த்துருக்கான். அது எங்கே தான் போகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த மாடோட பின்னாடியே போயிருக்கான். அந்த மாடு காட்டுக்குள்ளே இருக்கிற மூங்கில் புதர் ஒன்றுக்குள்ளே போகுது. அங்கே வைணவ வடிவத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் அந்த மாட்டோட பாலை குடிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அந்த மாடு மேய்க்கிறவனோட கண்ணு தெரியாமல் போயிடுது. நடந்த எல்லாத்தையும் போய் ஜமீன்தார்கிட்ட சொல்கிறான். நடந்த எல்லாத்தையும் கேட்ட ஜமீன்தார் இது ஏதோ தெய்வ குத்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. பூஜை நடந்துட்டு இருக்கும் போதே அம்மன் அங்கே அசரீரியாக வராங்க. வந்து அவங்க அசுரனை அழித்த கதை எல்லாத்தையும் சொல்லுறாங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறமா என்னோட ஒளி பிளம்பு தாங்காமல் அவன் கண்ணு குருடாயிருச்சு, இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது என்ன வழின்னு ஜமீன்தார் கேட்குறாரு. அதுக்கு அம்மன், இன்னும் ஒரு வாரத்தில் நல்ல மழை பெய்யும், அந்த மழையில் மஞ்சள் ஆற்றுல வெள்ளம் வரும், அப்போது அதில் ஒரு மூங்கில் பெட்டி வரும், அந்த பெட்டியில் நான் உட்காந்து வருவேன், ஆற்றுக்கு நடுவில் மூங்கில் புதர் வச்சு ஒரு அணை கட்டுங்க, அந்த அணையை கட்டி அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போய் ஒரு கோவில் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மன் சொன்ன மாதிரியே ஒரு வாரத்தில் ஆற்றுல வெள்ளமும் வருது, மூங்கில் பெட்டியும் வருது. இதை பார்த்த ஊர் மக்களும் ஜமீன்தாரும் ஆற்றுக்கு நடுவில் மூங்கில் அணை போட்டு அந்த பெட்டியை எடுக்கிறாங்க. எடுத்து அந்த மாடு மேய்க்கிறவன் கையில் கொடுக்குறாங்க. அவன் கையில் கொடுத்ததுமே அவனுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிக்குது.
அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல கோயில் கட்டுறாங்க. கோயில் கட்டுனதுக்கப்புறமா மூங்கில் அணை போட்டு தடுத்து அந்த பெட்டியை எடுத்து கோவில் கட்டுனதுனால மூங்கிலணை காமாட்சி அம்மன் அப்படின்னு கோவிலுக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த கோயிலில் காமாட்சி புல்லில் மேய்ஞ்ச குடிசை வீட்டுக்குள்ளே தான் அம்மன் உட்காந்துட்டு வந்த பெட்டி இருக்கும். இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுற பொறுப்பை மலை மேலே இருக்கிற மனையடியார்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அவங்களும் கொஞ்ச நாள் பூஜை பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நிலத்துல தண்ணி பாய்ச்சறதுல ஜமீன்தாருக்கும் மனையடியார்களுக்கும் சண்டை வருது. இந்த சண்டையில் கோயில் கதவை மனையடியார்கள் பூட்டிடுறாங்க. பூட்டினதுக்கப்புறமா நான் பூட்டின கதவு பூட்டினது தான், இதுக்கப்புறம் யாரும் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது இருந்து இப்போ வரைக்குமே அந்த பூட்டின கதவுக்கு முன்னாடி தான் பூஜை நடக்குது. இப்போது முன்னாடி ஒரு நாகப்பீடம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அசுரனை அழிக்க காஞ்சி காமாட்சி அம்மனே அவதாரம் எடுத்து வந்ததுனால தான் இந்த கோயிலை காஞ்சி காமாட்சி அம்மனோட ரெண்டாவது கோயில்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.